தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே பாரம்பரிய கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது நள்ளிரவு அப்பகுதிக்கு ரோந்து சென்ற இலங்கை கடற்படையினர் ராமேஸ்வரத்தை சேர்ந்த எட்டு மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்தனர். இதனையடுத்து மீனவர்களை மன்னார் துறைமுகத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவ சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் காவலர் குடியிருப்புக்குள் புகுந்த வீட்டின் பூட்டை உடைத்து தங்க நகைகள் மற்றும் வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்த வழக்கில் ராமநாதபுரம் அருகே ரெட்டையூரணியை சேர்ந்த உமாபதி என்பவரை விளாத்திக்குளம் போலீசார் கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணம் தாங்கல் பகுதியில் உள்ள கலெக்டர் அலுவலக ஊழியர்கள் குடியிருப்பில் தொடங்கி வரிசையாக தேவிப்பட்டினம், திருப்பூர், பல்லடம், கோவை ஆகிய ஊர்களில் போலீசார் குடியிருப்புகளை குறிவைத்து மட்டுமே தொடர்ந்து கொள்ளையடித்து வந்தது தெரியவந்தது. கரூர் வெங்கமேடு பகுதியில் தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கம் செங்குந்தர் இளைஞரணி பேரவை மாவட்ட தலைவர் பாஸ்கர் முதல்வர் தலைமையில் செங்குந்தர் கைகோள் முதலியார் மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதி ரிப்பன் வெட்டி மண்டபத்தை திறந்து வைத்தார். மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், கரூர் மாவட்ட சங்க பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் பேரவை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் தூதூர்மட்டம் கெரடா லீஸ் பகுதியில் சக்தி மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரவு கோவிலின் பூட்டை உடைத்து சாமியின் கழுத்தில் இருந்த தங்கத்தாலியை யாரோ மர்ம நபர்கள் திருடிவிட்டதாக ஊர் பொதுமக்கள் சார்பாக கொலக்கம்பை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று மேட்டுப்பாளையம் அருகே சந்தேகத்தின் பேரில் சுற்றித் திரிந்த பழைய குற்றவாளியான மணி என்ற வெள்ளையன் நாற்பத்தி ஒன்பது வயது என்பவனை கைது செய்து விசாரணை செய்ததில் கோவிலில் திருடியது நான் தான் என்று ஒப்புக்கொண்ட நிலையில் மணி என்ற வெள்ளையனை கைது செய்து குன்னூர் குற்றவியல் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மேட்டுப்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள நல வாரிய அலுவலகம் முன்பாக ஏஐடியூசி கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பெருந்திரள் முறையிட போராட்டம் நடைபெற்றது. இதில் வாரிய முடிவுகளை வாரியமே நிறைவேற்ற தன்னாட்சி அதிகாரம் வழங்க வேண்டும், நல வாரியத்தில் பதிவு செய்த அனைவருக்கும் சட்டத்தின் உள்ளபடி இஎஸ்ஐ மருத்துவ வசதி வழங்க வேண்டும், புதுச்சேரி மாநிலம் போல் நல வாரியத்தில் பதிவு செய்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நலவாரியம் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை கே கே நகரில் உள்ள டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை சார்பில் முப்பத்தொன்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாட்டுத்தாவணி காவல் ஆய்வாளர் மோகன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் மாட்டுத்தாவணி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிகண்டன் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் டாக்டர் சைலேந்திர சிங் கலந்து கொண்ட நிலையில் இவ்விழாவில் தமிழ்நாடு சாந்தம் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளையின் மாணவ மாணவியர்கள் மற்றும் மருத்துவமனையின் ஊழியர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் கண்தானம் செய்வதை வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மயிலாடுதுறையில் தொழிலாளர் நல வாரியம் அலுவலகம் முன்பு ஏஐடியூசி கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட பொதுச் செயலாளர் ராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான தொழிலாளர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி கொங்கணாபுரம் அருகே காதலித்த பெண்ணை திருமணம் செய்து வைக்க வலியுறுத்தி மதுபோதையில் காதலன் போதையில் விவசாய கிணற்றில் நான்கு முறை குதித்து மேலே வந்த நிலையில் மீண்டும் ஐந்தாவது முறை குதித்துவிட்டு மேலே வர முடியாமல் தவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் பல்வேறு போராட்டத்திற்கு பிறகு பத்திரமாக மீட்டெடுத்த இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் அடுத்துள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் கோவை நகை உற்பத்தியாளர் சங்கத்தின் இளைஞர்கள் அறிமுக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் கலந்து கொண்டு திருவிளக்கேற்றி விழாவை சிறப்பித்தார். தொடர்ந்து விழாவில் கோவை எம்பி கணபதி ராஜ்குமாருக்கு சங்கம் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் இளைஞர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அகில இந்திய கட்டுனர் சங்கம் மதுரை மையம் நடத்தும் மதுரை பில்ட் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சுமார் ஐந்தாயிரம் கட்டுமான வல்லுநர்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் கண்காட்சி வருகின்ற ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தொன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளன. இந்நிறுவனங்கள் அனைத்தும் தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் சம்பந்தமாக அனைத்து விதமான பொருட்களையும் கண்காட்சியில் காண திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் முப்பத்தொன்றாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் ஞான சம்பந்தனின் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுமார் எங்கள் மையம் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மையம் மதுரை மையத்தில் இருபது வருஷம் கழிச்சு இந்த எக்ஸ்போவை நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் முக்கியமாக நாங்கள் ஒரு முத்தாய்ப்பாக சில விஷயங்களை இந்த மக்களுக்கு கொண்டு சேர்றதுக்காக சில விஷயங்களை இந்த எக்ஸ்போ மூலிமா நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். அதில் சுமார் தலைவர் சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது ஸ்டால்ஸ் மட்டும் இல்லை, நம்ம சமூக பொறுப்பும் நம்மளுக்கு இருக்குது. அதை கொண்டு சேரும் வகையில் பள்ளி மாணவர்களுக்கு வருங்காலத்தில் இந்த தொழில் சார்ந்த கருத்தரங்குகள், போட்டிகள் அது நடத்துகிறோம்.
சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இது சம்பந்தமாக ஆலய அதிபர் மற்றும் பங்குத்தந்தை அருட்திரு இ அருளப்பா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் முழு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சென்னை மாநகர காவல்துறையினர் பல முன்னேற்பாடுகளையும் திட்டங்களையும் மேற்கொண்டு வருவதாகவும், மேலும் திருவிழா நாளில் அனைத்து இடங்களிலிருந்தும் பெசன்ட் நகருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
வருகிற வியாழக்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலை ஐந்தை முக்கால் மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய பன்னிரண்டு அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டு வரப்பட்டு அர்ச்சிக்கப்பட்ட பின் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள எழுபத்தி ஐந்து அடி உயர கொடிக்கம்பத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும்.
ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பு கருத்தோடு இந்த திருவிழா நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தின் அடிப்படையிலே ஜெபத்தை பற்றி பல்வேறு மறையுரைகளை ஆற்றவிருக்கிறார்கள்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த விடிகே நகர், அன்னை நகர் உள்ளிட்ட பகுதிகள் உள்ளன. இங்கு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சாலை போட ஜல்லிக்கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது வரை முறையான சாலை வசதி செய்து தரவில்லை எனவும் இதனால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாகவும் கவுன்சிலர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி அப்பகுதி மக்கள் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் ஏற்கனவே வழங்கப்பட்ட அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை நிர்வாகிகளுக்கு நேரில் சென்று சேர்ந்ததா என்று திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் அக்ரிகிருஷ்ணமூர்த்தி செங்கம் பகுதியில் உள்ள பல்வேறு கிராமங்களில் நிர்வாகிகளிடம் ஆய்வு மேற்கொண்டு மேல் புழுதியூர், பக்கிரிபாளையம் கிராமங்களில் நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.